7, 6, 5, 4, 3.
CMIS மாணவர்களின் முயற்சியில் விண்ணில் ஏவப்பட்ட ராக்கெட். சந்திரமாரி சர்வதேச பள்ளி மற்றும் துபாயின் லேப் ஆஃப் ஃபியூச்சர் இணைந்து நடத்திய புத்தாக்க வார பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி மாணவர்களின் படைப்புத்தன்மை மற்றும் புத்தாக்க செயல்முறையை கொண்டாடிய பிரம்மாண்ட திட்ட கண்காட்சியுடன் நிறைவடைந்தது. ஜனவரி 20 முதல் 25 வரை நடந்த இந்த பயிற்சி பட்டறையின் போது மாணவர்கள் ட்ரோன் தயாரிப்பு, ராக்கெட் ஏவுதல், ரோபோட்டிக்ஸ், ஏரோ மாடலிங் மற்றும் டெலிஸ்கோப் உருவாக்கம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை மையமாக கொண்ட பணிப்பகுப்புகளில் ஈடுபட்டனர். இந்த முழுமையான கற்றல் அனுபவத்தின் நிறைவாக மாணவர்களின் படைப்புகளை காட்சிப்படுத்தும் திட்ட கண்காட்சி நடைபெற்றது. இதில் பள்ளி தலைவர் டாக்டர் முரளிகுமார், பள்ளி தாளாளர் டாக்டர் சுமதி முரளிகுமார், நிர்வாக இயக்குநர்கள், பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
கடந்த 5 நாளாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு லேப் ஆஃப் ஃபியூச்சரோட கனெக்ட் பண்ண ஒரு சயின்டிஸ்ட் ரிலேட்டட் சப்ஜெக்ட் வந்து நடந்திருக்கு. இது மூலமாக குழந்தைகளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, சரி, குழந்தைங்க வந்து மேக்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து படிப்பாங்க. பட் அது எப்படி வந்து ஒரு சயின்டிஃபிக்காக இல்லை வந்து ஒரு இனோவேஷனில் வந்து எப்படி இன்டகிரேட் பண்ணணுன்றதை வந்து அவங்க செய்முறை விளக்கமாக வந்து இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, நம்மளோட பேரண்ட்ஸுமே வந்து இன்னைக்கு அவங்களும் கலந்துக்கிட்டு அவங்க எப்படி ஒரு ராக்கெட் எப்படி செய்கிறாங்க, அந்த ராக்கெட்டில் வந்து டெக்னாலஜி எப்படி வந்து ஒர்க் ஆகுது, அதில் மேக்ஸ் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் ஃபிசிக்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து கெமிஸ்ட்ரி எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்றத ஒரு செயல்முறை வடிவம் வந்து கற்றுக்கிட்டாங்க.
செயல்படக்கூடிய ட்ரோன்கள், ராக்கெட்டுகள், நுட்பமான ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஏரோ மாடலிங் வடிவமைப்புகள் போன்ற பல்வேறு படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்ச்சி CMIS பள்ளி மாணவர்களின் திறமைகளை மட்டுமின்றி பள்ளியின் படைப்புத்தன்மை, ஆக்கப்பூர்வ சிந்தனை மற்றும் தொழில்நுட்ப திறனை வளர்க்கும் நோக்கத்தையும் வெளிப்படுத்தியது. அனுபவ கற்றல் தன்மையுடன் சமூக ஈடுபாட்டை ஒருங்கிணைத்துள்ளதன் மூலம் CMIS பள்ளி கல்வி உலகில் புதிய அடையாளத்தை உருவாக்கியுள்ளது.
நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, for one week we have invited our friends from Dubai, Lab of ஃபியூச்சர்னு சொல்லிட்டு. So they are the experts in space science and robotics and innovation. So குழந்தைங்களுக்கு apart what skills to be imparted, whatever we are doing in school, இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து இனோவேஷன் லேபில் என்ன பண்ணுறோமோ அது இன்டூ 10 டைம்ஸ் வந்து எக்ஸ்போஷர் கொடுக்குறதுக்காக we have tied up with Lab of Future from Dubai, and then our friends have come from Dubai for one week, and then so more in-depth knowledge about drone making, hydro rockets, solid fuel rockets, அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் தான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்குள்ளே என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அந்த நாலேஜ் இம்பார்ட் பண்ணிவிட்டு, அண்ட் then அந்த கல்மினேஷன் செரமனி வந்து it is happening today in the school.